அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாங்கள் மிகவும் சிறப்பு மிக்க ஒரு மாதத்திலே இருக்கின்றோம். எந்த ஒரு மாதத்தை பொறுத்தவரையிலும் அந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்ற விசேடமான இபாதத்துகள் இருக்கின்ற பொழுது அல்லது அந்த மாதத்தில் நிகழ்கின்ற விசேடமான நிகழ்வுகள் காணப்படுமாக இருந்தால் அவைதான் அந்த மாதத்துக்குரிய முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. அந்த மாதத்துக்குரிய சிறப்பை அவைதான் கொடுக்கின்றது. அந்த வகையில் ரபீஉல் அவ்வல் மாதம் எந்த வகையில் சிறப்புக்குரியதாக மாறுகின்றது என்றால், நீங்கள் எல்லோருக்கும் தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். வரலாற்று ஆசிரியர்கள் இந்த மாதத்திலே நிகழ்ந்ததாக மிக முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இருக்கின்றன. இந்த மாதத்தினுடைய முக்கியத்துவத்தை மிகவும் சிறப்பாக எடுத்துச் சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான நிகழ்வுகள் இருக்கின்றன. ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு. இரண்டாவது ஹிஜ்ரத், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் சென்ற அந்த பயணம். மூன்றாவது நிகழ்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத். பெரும்பாலான இமாம்களுடைய கருத்தின் அடிப்படையில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாற்று குறிப்புகளை குறிப்பிடுகின்ற நேரத்தில் காணப்பட்டாலும் கூட இந்த மூன்று நிகழ்வுகளும் ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டாம் தினத்தில் தான் நடைபெற்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பும் ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தும் ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு. ஹிஜ்ரத் மக்காவிலிருந்து ஆரம்பித்தது சஃபர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் தான். இடையில சவுர் குகையில் மூன்று நாள் தங்கினார், குபாவில் மூன்று நாள் தங்கினார். இதையெல்லாம் சேர்த்து அவர்கள் மதீனாவுக்குள் நுழைந்த நாள் ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு. ஹிஜ்ரத் நிறைவு பெற்ற நாள் ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு. இந்த இடத்துல நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்வுகள் சம்பவங்கள் எங்களுக்கு தெரியும் உண்மை. ஆனால் அந்த சம்பவங்களினுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த சம்பவங்களில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் என்ன என்று சொல்வதுதான் உண்மையில் இந்த வரலாறை நாங்கள் தெரிந்து கொள்வதனுடைய முக்கியமான படிப்பினை அதுதான். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு என்று சொல்வது. நான் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் இந்த இடத்துல சொல்றேன். இமாம் அஹ்மத், இமாம் திர்மிதி போன்றவர்கள் பதிவு செய்திருக்கின்ற ஒரு ஹதீஸிலே வருகிறது. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், மதா வஜபத் லஹுக லகன் நுபுவ, உங்களுக்கு இந்த தூதுத்துவம் அல்லது நுபுவத் உங்களுக்கு அது தரப்பட போகின்றது என்று சொல்ற விஷயம் எப்ப தீர்மானிக்கப்பட்டது? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற பதில பாருங்க. قال وآدم بين الروح والجسد. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடம்புக்கும் ரூஹுக்கும் இடையில் இருக்கின்ற நேரத்தில் இது தீர்மானிக்கப்பட்டது என்று சொல்வார். அப்படி என்ற இமாம்கள் சொல்வார்கள், அவருடைய உடம்பு படைக்கப்பட்டு விட்டது, இன்னும் அதற்கு ரூஹ் ஊதப்படவில்லை. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தஆலா தீர்மானித்தார். அப்ப நுபுவத் இவருக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்று சொல்கின்ற அந்த தீர்மானம் உலகத்தில் முதலாவது மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு என்று சொல்வது விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா வரலாற்றில் நாங்க எந்த குறிப்பையும் காண்றதற்கு இயலாது, வேறு எந்த நபிமார்களுக்கு ஏதும் இப்படி ஒரு ஏற்பாடு இருந்திருக்கிறதா என்று சொல்வோம். அப்ப இது ஒரு நீண்ட கால திட்டமிடல். உலகத்தில் மனித வரலாறு தொடங்குகின்ற நேரத்திலேயே திட்டமிடப்பட்ட ஒரு விஷயம். இந்த அடுத்த நபிமார்களுக்கு இல்லாத இந்த விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி கிடைக்கின்றது? அதற்கு ஏதேனும் ஒரு ஒரு நியாயம் இருக்கின்றதா? அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். உங்களை நாங்க எதுக்கு அனுப்பினோம்? இந்த எல்லா உலகங்களுக்கும் அகிலங்கள் அனைத்துக்குமான ரஹ்மத்தாக தான் உங்களை நாங்கள் அனுப்புகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில மனிதர்களுக்கு மாத்திரமான தூதுவர் மட்டுமல்ல, அவர் இந்த பூமியில தாவர உலகம், மிருக உலகம், பறவைகள் உலகம், இந்த புழு பூச்சிகள், இந்த அனைத்து உலகங்களுக்குமான தூதுவராகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் முன்னே நபிமார்களை பொறுத்தவரையில அவர்கள் அந்த சமூகங்களுக்குரியவர்கள் மாத்திரம்தான். சில சமயங்கள்ல ஒரே காலப்பகுதி இரண்டு நபிமார்கள் இருந்திருக்கிறார். அல் குர்ஆனில் மிக தெளிவாக வருகிறது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரே காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை அழிக்க வந்த வழக்குமார்கள் இடையில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து அவருக்கு ஒரு பிள்ளை கிடைக்க போகின்ற செய்தி சம்பந்தமாக சுபசோபனம் சொல்லிவிட்டு போகின்றார்கள். அப்ப எந்த நபியும் முழு உலகத்தில் இருக்கின்ற எல்லா படைப்புகளுக்குமான தூதுவராக அவர்கள் காணப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் இந்த சிறப்புக்குரியவராக இருந்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா இத்தகைய ஒரு தூதுவர் இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்றிருந்தால் அதற்கான திட்டமிடல் இப்பவே தொடங்கப்பட வேண்டும் என்று மனித வரலாறு ஆரம்பிக்கின்ற நேரத்திலேயே அதற்கான திட்டத்தை அல்லாஹ் தஆலா வகுத்து. எவ்வளவு பெரிய சிறப்பு என்று சொல்றதை பாருங்க. அந்த வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பும் சரி, நாற்பது வயதில் அவருக்கு நுபுவத் கிடைக்க இருக்கின்ற அந்த காலப்பகுதியிலும் சரி, நிறைய விடயங்கள் அல்லாஹ் தஆலாவால் திட்டமிட்டு நடத்தப்பட்டதை நாங்கள் காணுகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயார் நபி அவர்கள் கர்ப்பத்தில் இருக்கின்ற நேரத்தில் ஒரு கனவு காண்கின்றார். அவருடைய உடம்பிலிருந்து ஒரு ஒளி புறப்பட்டு சென்று ஷாம் பிரதேசத்தில் கோபுரங்களை எல்லாம் வெளிச்சமாக்குகின்றது. இது என்ன உணர்த்துகிறது? இந்த பிள்ளையினூடாக ஒரு மிகப்பெரிய பணி நடைபெறப் போகின்றது என்ற அந்த சுபசோபன செய்திதான் அந்த கனவிலே சொல்லப்படுகின்றது. அந்த குழந்தை பிறந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. அவர் மிகுந்த சந்தோஷப்படுகின்றார். முஹம்மது என்ற பெயரை அவர்தான் வைக்கின்றார். அவர் அந்த பிள்ளையை காபத்துல்லாவுக்கு சுமந்து சென்று அல்லாஹ் தஆலாவிடத்தில் பிரார்த்திக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், வல்லாஹி இன்ன லிப்னி ஹாதா லஷன், என்னுடைய இந்த பிள்ளைக்கு அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்லுகின்றேன், எதிர்காலத்தில் ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து நிகழ்ந்த நிகழ்வுகள் எல்லாம் அவர்களை இப்படி சிந்திக்க வைத்தது. அப்ப பிறந்தது முதல் அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் இவை ஒவ்வொன்றும் நடந்தது. எந்த அளவுக்கு நான் பாருங்க, சின்ன வயசுல பாவங்களில் இருந்து அவரை பாதுகாக்கின்ற வேலை கூட நடந்தது. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன வயதில் ஆடு மேய்க்கின்ற அந்த வேலையை செய்திருக்கிறார். அவர் தன்னுடைய நண்பர்களோடு ஆடு மேய்க்க சென்ற சமயத்தில் ஒரு நண்பர் வந்து சொல்கின்றார், குறித்த ஒரு வீட்டிலே இரவு நேரங்களில் களியாட்டங்கள் நடக்கின்றன, நாங்கள் போய் பார்ப்போமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன்படுறார். சின்ன பிள்ளை தான், போய் பார்ப்போம். ஆனால் அதிசயம் பாருங்கள், அன்றைய தினத்துல இரவுல அந்த அந்த விஷயத்துக்கு போக முடியாம அல்லாஹ் தஆலா அவருக்கு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுத்தது. அல்லாஹ் தஆலா திட்டமிட்டு அவரை பாவங்களில் இருந்து பாதுகாத்தார். ஏன்? ஒரு பெரிய பணிக்காக அவர் தயார் செய்யப்படுகின்றார், அதுதான் காரணம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு என்று சொல்றது விசேடமான ஒரு விஷயம். அது ஒரு நீண்ட கால திட்டத்தின் ஒரு பகுதி. அவரை இந்த உலகத்தின் எல்லோருக்குமான தூதுவராக கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் நிகழ்ந்த ஒரு விஷயம் இது அவருடைய பிறப்பு பொறுத்தவரை. அடுத்து ஹிஜ்ரத்தை பாருங்க. ஹிஜ்ரத்னா எங்களுக்கு தெரியும் தெளிவாக அது என்ன நடந்தது. மக்காவில இருந்து மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவரை ஏற்றுக்கொண்டவர்களும் அவங்களோட சொத்து செல்வங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு, உறவுகளை விட்டுட்டு மதீனாவுக்கு போறாங்க. உண்மையிலே இதில் உள்ள முக்கியத்துவம் என்ன, இதில் உள்ள படிப்பினை என்ன? அறிஞர்கள் சொல்லுவார்கள், ஹிஜ்ரத் என்று சொல்றது உண்மையிலே ஒரு உம்மத்தின் பிறப்பு என்று சொல்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு என்று சொல்றது எல்லா அகிலங்களுக்கும் அருளான ஒரு தூதுவரின் பிறப்பு அது. ஹிஜ்ரத் என்று சொல்றது ஒரு சமூகத்தின் பிறப்பு. ஏனென்றா மக்காவுல முஸ்லிம்கள் ஒரு தனியான சமூகமாக ஒரு தலைமையின் கீழ் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்று சொல்றது அபாயமான விஷயமாக இருந்தது. ஒளிச்சொலிச்சு யாருக்கும் தெரியாம தான் அவர்கள் சிரமத்தோடு கஷ்டத்தோடு வாழ்ந்தார். யாராவது இஸ்லாத்தை தழுவினதா தெரிந்தா அவங்க நிறைய சித்திரவதைகளுக்குள்ளானார். ஹிஜ்ரத் போன உடனே அங்கிருந்த அவுஸ் ஹஜ்ரத் ஹஸ்ரத் கோத்திரங்கள், அங்கிருந்த முஸ்லிம் அல்லாதவர்கள், அங்கிருந்த மதீனாவை சூழ்ந்திருந்த எல்லா கோத்திரங்களும் ஒன்று சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு சமூக அமைப்பு ஒன்று உருவாகுகிறது. உலக வரலாற்றில எல்லா இன மக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு அரசாங்கம், ஒரு நாடு ஒன்று உருவானது என்று சொன்னால் அது மதீனாவில் உருவான அந்த நாடுதான். அந்த வகையில அந்த உம்மத்தின் பிறப்பு என்று சொல்றதனுடைய பொருள் என்ன? உண்மையில் அது வெறுமனே முஸ்லீம்களை மாத்திரம் கொண்ட உம்மத் என்று சொல்வது அல்ல. அதற்கு அப்பால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை தலைமையாக கொண்ட அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற எல்லா மக்களையும் இணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு நாடு அது. அந்த நாட்டை உம்மத் என்ற பெயரில் தான் அழைத்தார்கள். இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மதீனா சாசனம் என்று சொல்ற ஒரு யாப்பு உருவாக்கப்பட்டது. அந்த மதீனா சாசனத்துல அந்த யாப்புல முதலாவது ஷர்த் ஹாதா கிதாபுல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதுவர் அவர் எழுதுகின்ற விஷயம் என்று சொல்லிட்டு பைனல் முஃமினீன வல் முஸ்லிமீன், இது மூமின்கள், முஸ்லிம்கள் இவங்க எல்லாருக்கும் உரிய ஒரு ஒரு ஏடு. மின் குரைஷ் வ அஹ்லி யஸ்ரிப். அதே மாதிரி குறைஷிகள், மதீனாவுல வாழுகின்ற மக்கள், இவங்க எல்லாரையும் சேர்த்தது. வமன் தபிஅஹும் வலஹிக பிஹிம். இதில் அவர்கள் அந்தந்த ஒவ்வொரு சமூகத்தை பின்பற்றியவர்கள், அவர்களோடு இணைந்தவர்கள் எல்லாரும் சேருவாங்க. வஜாஹத மஅஹும், இதுக்கு அப்பால் அவங்களோட சேர்ந்து போராடினார்கள், அவர்களும் இதில் சேருவாங்க. இன்னஹும் உம்மத்துன் வாஹிதா மின் தூனின் நாஸ். அடுத்த மக்களை தவிர்த்து இவங்க எல்லாரும் நாங்க எல்லாரும் ஒரே உம்மத் என்று சொல்லி அந்த சாசனத்தினுடைய முதலாவது ஷரத் சொல்லுது. அந்த வகையில எல்லோரும் ஒரு உம்மத்தாக மாறிய முதல் சந்தர்ப்பம் அது. இது ஒரு உம்மத்தின் பிறப்பு என்று சொல்லி அறிஞர்கள் அதனை அடையாளப்படுத்துவார்கள். அப்ப ஹிஜ்ரத் என்று சொல்வதும் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நிகழ்ந்த மிக முக்கியமான நிகழ்வுகள் ஒன்று. அது ஒரு உம்மத்தின் பிறப்பு, ஒரு ஒரு நீதியான நாட்டின் பிறப்பு. எல்லா இன மக்களையும் எல்லா மதங்களை சார்ந்த மக்களையும் ஒரே தலைமைத்துவத்தின் கீழால் சம உரிமை கொடுத்து இணைத்த உலக வரலாற்றில் முதலாவது நாடு, தேசம் அந்த நாடு தான். அதற்கு தலைமை வகித்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஒரு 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 நாட்டின் பிறப்பு, ஒரு உம்மத்தின் பிறப்பு என்று சொல்வது இந்த மாதத்தில் நிகழ்ந்தது. இது இரண்டாவது நிகழ்வு. மூன்றாவது நிகழ்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத். இது கவலைக்குரிய ஒரு நிகழ்வு தான். யாரும் இதை இட்டு ஒரு நாளும் சந்தோஷப்பட மாட்டார். எந்த அளவுக்கு என்றால் சஹாபாக்கள் இந்த நிகழ்வை ஏற்றுக்கொள்ளவே முடியாத மனநிலையில் இருந்தார்கள். இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி அவர்கள் தன்னுடைய லதாயிஃபுல் மஆரிஃப் என்ற நூல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள் என்ற செய்தி வந்தவுடனே சஹாபாக்கள் எப்படி அதற்கு ரியாக்ட் பண்ணினார்கள் என்று சொல்றதை அவர் எழுதியிருக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த செய்தி வந்தவுடனே லம்மா தூஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்தரபல் முஸ்லிமூன், என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாருமே குழம்பி போயிட்டாங்க. ஃபமின்ஹும் மன் தூஹிஷ ஃபகூலி, சிலர் வந்து அதிர்ச்சியால புத்தி பேதலிச்சு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது தாங்க இயலாத ஒரு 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 நிகழ்வு. இன்னும் சிலர் மன் உகைத ஃபலம் யுத்கில் கியாம், சிலர் வந்து அதை செய்தியை கேட்டு அப்படி தொப்பட்டி கீழே விழுந்து உட்கார்ந்துட்டாங்க, திரும்ப எழும்பேறாங்க, அப்படி உட்கார்ந்து உட்கார்ந்த மாதிரி இருந்துட்டாங்க. இன்னும் சிலர் வமின்ஹும் மன் உஅதுகில லிசானுஹு ஃபலம் யுத்கில் கலாம், சிலர் வந்து ஒரு வார்த்தை பேசல, அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியும், அப்படியே மௌனமாவே இருந்துட்டாங்க அதிர்ச்சியில.
வமின்ஹும் மன் அன்கர மௌதஹு பில் குல்லியா. சிலர் வந்து ரசூலுல்லாஹ் மரணிக்கலை, அது எப்படி மரணிப்பாரு, அவர் மரணிக்கல என்று கடுமையா மறுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட அப்படிதான் செஞ்சாங்க. ஒரு வாளெடுத்து சொன்னாங்க, யாராவது ரசூலுல்லாஹ் மௌத்தான்னு சொன்னா அவரை கழுத்தை வெட்டுவேன் என்று சொன்னாங்க. அப்ப யாருக்குமே அங்கீகரிக்க முடியாத ஒரு நிலைமை தான் இருந்தது. இந்த நிலைமையில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் நிதானமாக இருந்தார். இந்த யாருடைய இந்த அதிர்ச்சிக்கும் அவர் உட்படல. அவர் வந்து சொன்னார், மன் கான யஅபுது முஹம்மத் ஃபஇன்ன முஹம்மத் கத் மாத் வமன் கான யஅபுது அல்லாஹ் ஃபஇன்ன அல்லாஹ ஹய்யுன் லா யமூத். முஹம்மதை யார் வணங்கினாரோ அவர் இறந்து விட்டார். அல்லாஹ்வை யார் வணங்கினார்? அல்லாஹ் உயிரோடு இருக்கிறார், என்னைக்குமே அல்லாஹ் தஆலா மரணிக்க மாட்டார். இங்க அவர் சொன்ன விஷயம் என்ன? மரணம் என்று சொல்ற அந்த யதார்த்தத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். நாம் அதிர்ச்சியாகி ஃபெடப்பாகி எல்லாத்தையும் விட்டுட்டு நாம போயிடப்படாது. தூதுவர் எங்களோடு இருந்தார், எங்களோட பாடுபட்டார், கஷ்டப்பட்டார், எல்லாம் செஞ்சார். அவருக்கு கண்டிப்பாக மரணம் இருக்கின்றது. அந்த யதார்த்தத்தை நாம் ஒற்றுக்கொள்வோம். அவர் மரணித்ததற்கு பிறகு எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, எங்களோட பொறுப்பு என்ன, அதை நாங்க உணரணும். அந்த பொறுப்பை மறந்துட்டு நாங்க யாரும் வேற வேலை செஞ்சிடப்படாது. இந்த விஷயத்தை அவர்கள் எல்லா மனசிலே தட்டி எழுப்பினார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த வார்த்தைகளை நான் வாழ்க்கையில முதல் தடவை கேட்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு அவர் சொன்ன விஷயங்கள். அப்ப அந்த அளவுக்கு அது எல்லாருடைய அந்த உணர்வுல மாற்றத்தை ஏற்படுத்தி, அதனாலதான் உடனே சகீபா பனி சைதாவுக்கு போனார்கள். அடுத்த தலைவர் யார் என்று தீர்மானித்தார். அப்ப அதிர்ச்சியில் இருந்து எல்லாரையுமே நோமலுக்கு கொண்டு வந்தார், சிந்திக்க வச்சார். நீங்க தூதுவர் மரணித்தால் இந்த தூத அடுத்து சுமக்கிற பொறுப்பு உங்களுக்குரியது. இது எங்கட பொறுப்பு? அந்த பொறுப்பை நாங்க உணரணும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கையில் எடுக்கணும் என்று சொல்ற அந்த அந்த விஷயத்தை தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்துல பேசினார். இதே மாதிரி ஒரு சம்பவம் உஹது யுத்தத்துல நடந்தது. ஒரு கட்டத்தில் உஹது யுத்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டார் என்ற ஒரு செய்தி பரவியது. எல்லாரும் நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா திரும்பி ஓடினாங்க யுத்த களத்தில் இருந்து. சிலர் வந்து ஏனோ தானோன்னு இருந்தாங்க. ஏன்னா ரசூலுல்லாவே இல்ல, இது கூட நாங்க போராடி என்ன செய்ய என்று யோசிச்சாங்க. அப்போ ஒரு சஹாபி வந்தார். அவர் சொன்னார், மூது அலா மா மாத அலைஹி முஹம்மத். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கொள்கைக்காக போராடினாரோ அந்த கொள்கைக்காக நீங்களும் போராடி மரணியுங்கள் என்று சொன்னார். அதை கேட்ட உடனே ஓடி எல்லாரும் திரும்பி வந்தாங்க. நாங்க ஒரு கொள்கையை சுமந்தவர்கள், ஒரு ஈமானை பெற்றவர்கள், எங்களுக்கு ஒரு தீன் இருக்கின்றது. அந்த தீனை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தந்தார்கள். அந்த பொறுப்பை நாங்கள் சுமக்க வேண்டும் அவர் இல்லாத போதும் என்று சொல்கின்ற அந்த மெசேஜ் அவருடைய வஃபாத்தின் போதுதான் மிகச் சரியாக உணரப்பட்டது. இதன் காரணமாகத்தான் நாங்கள் பார்க்க என்றால், அதற்கு பிறகு இந்த உலகத்தில் இஸ்லாம் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் மிகப்பெரிய ஒரு நாகரிகமாக மாறினதை நாங்கள் காணலாம். நவீன கால அறிஞர்கள் சொல்வார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பு என்று சொல்வது உண்மையில் என்ன? இந்த உலகத்தில் இஸ்லாமிய நாகரீகத்தின் பிறப்பு. அப்படி ஒரு நாகரீகம் தோன்றியதும் இந்த பொறுப்புணர்ச்சி அவர்கள் உணர்ந்ததனால் அந்த சஹாபாக்கள் அதனை உணர்ந்து கொண்டார்கள். அதனால் இந்த இஸ்லாத்தை அவர்கள் ஒரு நாகரீகமாக மாற்றினார்கள். இந்த உலகத்துக்கு அறிவியலை கொடுத்தவர்களாக, இந்த உலகத்துக்கு மருத்துவத்தை கொடுத்தவர்களாக, இந்த உலகத்துக்கு தேவையான எல்லா கலைகளையும் இன்று ஐரோப்பா எழுச்சி பெற்றிருக்கின்றது. அந்த ஐரோப்பா எழுச்சி பெறுவதற்கு முஸ்லிம்களுடைய ஆய்வுகள் தான் காரணம் என்பதை ஐரோப்பியர்களே ஒத்துக்கொண்டார்கள். அந்த அளவுக்கு உலகத்துக்கு ஒளி கொடுத்த ஒரு நாகரீகம் இஸ்லாமிய நாகரீகம். அது எப்போது பிறந்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு சஹாபாக்கள் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்ந்ததன் அடிப்படையில் தான் அது பிறந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு மெசேஜ் இதுக்கு பின்னால் இருக்கின்றது. இப்ப நாங்க ரபீஉல் அவ்வல் நாங்க என்ன செய்யும்? இங்கதான் நாங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் உண்டு. இந்த வரலாற்று நிகழ்வுகள் எந்த அளவுக்கு அதனுடைய படிப்பினைகள் எங்களுடைய மக்களுக்கு அறிவூட்டப்படுகின்றன. அல் குர்ஆன் வதக்கிர்ஹும் பி ஐயாமில்லாஹ் என்று சொன்னது. அதனுடைய பொருள் என்ன? ஐயாமுல்லாஹ் என்று சொல்வது அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில உலகத்தில நிகழ்த்திய நிகழ்வுகள், சம்பவங்கள், இந்த விடயங்களை நீங்க நினைவுபடுத்துங்க, ஞாபகப்படுத்துங்க. அவற்றை ஞாபகப்படுத்துறது உங்களோட அடுத்த பரம்பரைக்கும் இந்த உலகத்துல வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய படிப்பினைகளை அவையை கொடுக்க முடியும். எனவே அவற்றை ஞாபகப்படுத்துங்கள் என்று சொல்கின்ற அந்த செய்தியை தான் அல் குர்ஆன் சொல்கிறது. சஅத் பின் அபி வக்காஸ் அவருடைய பேரன் இஸ்மாயில் என்று சொல்வார். அவர் சொல்லுவாரு, என்னுடைய தந்தை எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யுத்தங்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், இது எல்லாத்தையும் எனக்கு அவர் சொல்லி தருவார். சொல்லி தந்துட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன அந்த வார்த்தை? அவர் சொல்லுவாரு, யா புனைய ஹாதிஹி மஆதிரு ஆபாஇக்கும் ஃபலா துதையுஹா. என்னுடைய மகனே, இது உங்களுடைய முன்னோர்களின் அடையாளங்கள், அவர்கள் வாழ்ந்த வரலாறு, இதை நீங்க வீணடித்து விடாதீர்கள் என்று சொல்றார். அப்படின்ற என்ன பொருள்? இந்த வரலாற்றிலே உங்களுக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கு, இவற்றை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் உங்களோட டியூட்டி என்ன, உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன என்று சொல்றதை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அவங்க விட்ட இடத்திலிருந்து நீங்க இதை தொடர வேண்டும் என்று சொல்கின்ற அந்த மெசேஜை தான் ஃபலா துதையூஹா, இதை நீங்க வீணடித்து விடாதீர்கள் என்று அவர் சொன்ன உபதேசமாக சொல்லியிருக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இவற்றை வீணடித்து விடக்கூடாது. நாங்க இஸ்லாம் ஒரு நாகரீகம் என்று சொல்றத எங்களுடைய எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அடுத்த முஸ்லிம் அல்லாத அடுத்தவர்களுக்கும் நாங்கள் எந்த அளவு தூரம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். இஸ்லாம் ஒரு சமூகமாக, ஒரு உம்மத்தாக, ஒரு அரசாக எவ்வளவு பெரிய சாதனையை செய்திருக்கின்றது என்று சொல்வது, எவ்வளவு நேர்மையான ஒரு ஆட்சி இஸ்லாமிய வரலாற்றில் இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் எந்த அளவு தூரம் இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆளுமை எவ்வளவு உன்னதமான ஒரு ஆளுமை என்று சொல்வதை எந்த அளவு தூரம் நாங்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவரை முன்மாதிரியாக கொள்ள வேண்டியதுடைய அவசியத்தை நாங்கள் எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் முடித்துக் கொள்வதற்கு முன்னர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்வேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இலங்கையில வாழ்ந்த ஒரு மிக முக்கியமான மார்க்க அறிஞர் மசூத் ஆலிம் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் தான். நானும் என் நண்பர்கள் கொஞ்சம் பேரும் இப்போ ஒரு பதினேழு பதினெட்டு வருஷங்களுக்கு முன்னால மசூத் ஆலிம் அவர்களினுடைய வரலாற்று நிகழ்வுகளை கொஞ்சம் தொகுக்கிறதற்கு முயற்சி ஒரு செஞ்சோம். அப்ப அந்த நேரம் உயிரோடு இருந்த அவருடைய நண்பர்கள், அவர்கிட்ட படித்தவர்கள், இவங்களை நிறைய பேர் நாங்க சந்திச்சு பேசிட்டோம். அதில் ஒருத்தர் ஒரு அழகான விஷயம் ஒன்று சொன்னார். மசூத் ஆலிம் அவர்கள் என்ன செய்வார்கள், இந்த கந்தூரி நிகழ்வுகள்ல, இந்த மௌலித் நிகழ்வுகள்ல அவர் உரையாற்றுவார், பயான் செய்வார். அதில் ஒரு விஷயம் சொல்லுவார், கந்தூரிகளுக்காக நாங்கள் நிறைய செலவு செய்கிறோம், அடுத்தவர்களுக்கு உணவளித்தல் என்று சொல்றது ஒரு உயர்ந்த சதக்கா தான். ஆனால் சதக்காக்களில் மிகச்சிறந்த சதக்கா எது தெரியுமா? நீண்ட காலம் பயன் தரக்கூடிய சதக்கா தான் மிகச்சிறந்த சதக்கா. இது எல்லா இமாம்களும் வலியுறுத்துகின்ற ஒரு விஷயம். அது அவர் சொல்றார். நாங்க சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லுவோம். நாங்க மரணித்ததற்கு பிறகும் எங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கின்ற சதக்கா. அத்தகைய சதக்காக்களை நாங்கள் ஏன் செய்யக்கூடாது? இந்த பிரதேசத்தில் படிப்பதற்கு வசதி இல்லாத பிள்ளைகள் எத்தனையோ இருக்கின்றார்கள். திருமணம் முடிக்கிறதுக்கு வசதி இல்லாத எத்தனையோ பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஒரு தொழில் செஞ்சு கொள்றதுக்கு வசதி இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். வறுமையில் வாடுகின்ற குடும்பங்கள் எத்தனையோ இருக்கின்றன. நோயாளிகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் உதவி செய்வது என்று சொல்வது அது மிகப்பெரிய சதக்கா. நீண்ட காலம் எங்களுக்கு நன்மைகளை தொடர்ந்து தரக்கூடிய, நீண்ட காலம் பயனளிக்கக்கூடிய சதக்கா. நீங்கள் நபி அவர்களுடைய பிறந்த நாளுக்காக நீங்கள் செய்கின்ற சதக்காக்களில் இந்த சதக்காவை சேர்த்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது உபதேசம் சொல்கிறேன். நபி அவர்களுடைய பிறந்த தினத்தை மையப்படுத்தி எத்தனையோ நற்காரியங்கள் நாங்கள் செய்வோம். நிறைய இபாதத்துகளை நாங்கள் ஈடுபடுறோம். திக்ரு, ஸலவாத்து போன்ற நிறைய இபாதத்துகள் செய்வோம். உணவளித்தல் போன்ற நிறைய சதக்காக்கள் செய்வோம். ஏன் எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிறுத்தி பத்து பிள்ளைகளுக்கு அவர்களுடைய பாடசாலைக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்க முடியாது? ஒரு வசதியற்ற ஒருவருக்கு வீடு கட்டிக் கொடுக்க முடியாது? தொழில் இல்லாத ஒருத்தருக்கு ஒரு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியாது? இது ஒவ்வொன்றையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை அல்லது இந்த மாதத்தினுடைய சிறப்பை முன்னிறுத்தி நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்ற ஒரு நல்ல சுன்னாவை நாங்கள் உருவாக்க முடியும். அதனை அந்த காலத்தில் மசூத் அலி அவர்கள் இந்த மக்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் சொல்லுவார். முதல் தடவை வந்து இறங்குற நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கண்டோனை பயந்து நடுங்கி கொண்டு வாரார். அவர் சொல்றாரு, நிச்சயமா அல்லாஹ் தஆலா அவங்களை இழிவுபடுத்த மாட்டார். ஏன் காரணம்? நீங்க உறவுகளை சேர்ந்து நடக்கிறீங்க, நீங்க உண்மை பேசுறீங்க, நீங்க தஹ்மிலுல் கல் வதக்ஸிபுல் மஅதூம் வதுஈனு அலா நவாஇபில் ஹக், தந்த வேலையை சுயமாக செய்து கொள்ள முடியாதவர்களுடைய பிரச்சனையை நீங்க சுமக்கிறீங்க. உழைக்க முடியாதவர்களுக்கு நீங்க உழைத்து கொடுக்கிறீங்க. ஒன்றும் இல்லாதவர்களுக்கு நீங்க சம்பாதிச்சு கொடுக்கிறீங்க. யாருடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகின்றனவோ அவர்களுடைய உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்க உதவுகின்றீர்கள். இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்கின்ற உங்களை அல்லாஹ் அவமானப்படுத்துவானா? படுத்த மாட்டான். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சொல்லுகின்ற வார்த்தைகள் இதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆளுமை இதுதான். இந்த ஆளுமையை அவருடைய பிறந்த தினத்தை நினைவு கூறுகின்ற வகையில் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும். எங்களுடைய செயலில் இந்த விடயங்கள் வர வேண்டும். இதற்காக நாங்கள் உழைக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இது போன்ற சிறந்த ஆளுமை மிக்க மனிதர்களாகவும் சிறந்த நன்மைகளை செய்யக்கூடியவர்களாகவும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.